ஹலோ மக்களே, நான் உங்கள் வங்காள மீனவன். மகளே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு சிங்கப்பூருக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ நண்டு ஸ்டாக் ஆகிருக்குன்னு அதுதான் அவங்க காமிக்கலாம்னு வந்திருக்கேன். அது மட்டும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரோ நாங்கள் நாங்களும் இந்த மாதிரி ஃபார்ம் பண்ண போகிறோம், எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம் அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்போஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி ஸ்டாக் ஆகிடுச்சுன்னா அடுத்த நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சரியான லாஸாக போகும். பாருங்க எப்படி எப்படி இருக்குன்னு. அது ஒவ்வொரு நண்டும் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே கிட்ட போகும் ஒரு ஒரு நண்டு. இப்போ எடுக்கிறோம்ல, இப்போ நெட்டில் எடுக்கல அந்த நண்டு தான். பாருங்கள் எப்படி இருக்கும்ன்ட்டு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே தான். அந்த நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி அனுப்பினே இருக்கணும். அப்போ தான் நமக்கு லாஸ் இல்லாமல் கொஞ்சமாச்சும் லாபம் கிடைக்கும். அப்படி நம்ம அனுப்பாமல் ஸ்டாக் வச்சோம்னா எவ்வளோ நஷ்டம் தரமாகும். கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸுக்கு அதிகமாக ஆயிரம் கணக்குலேயே ஓடும். பாருங்கள் எப்படி மாத்திரோன்ட்டு. அது என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெட் ஆகிடுச்சுன்னா தனியாக எடுத்து வச்சுருவோம். பாக்கி ஸ்லோவாக இருந்த பீஸ்லாம் அது ஒரு தனியாக கொஞ்சம் எடுத்து வைப்போம். அதான் அதான் இப்போ பண்ணிகிட்ருக்குறோம். ஒவ்வொரு நண்டாக பார்த்தீங்கன்னா பிரித்து எப்படி சாகிற நிலைமையில இருக்கா, இல்லை கரெக்டாக இருக்குமா, இன்றைக்கி எக்ஸ்போர்ட் இன்றைக்கி பேக்கிங் பண்ண முடியுமான்னு அதுதான் பார்த்துன்னு இருக்கேன். ஒரு சில பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பீஸ் செத்துடும். ரெண்டு பீஸ் செத்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஏழாயிரம் ரூபாய் கிட்ட நஷ்டமாயிடும். ஆல்ரெடி ஒரு பீஸ் டெட் ஆகிடுச்சு. அது ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும் ஒரு பீஸ் டெட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். அதே டபுள் எக்ஸ்எல் நண்டு ஒரு கிலோ பீஸ் நண்டு அது ஃபுல்லாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல். எக்ஸ்எல்னு என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது கிராமுக்கு மேலே இருக்கும். எழுநூற்றம்பதுலேருந்து தொள்ளாயிரம் எழுநூற்றம்பது ஒரு கிலோ கிட்டே இருக்க வரைக்கும் எக்ஸ்எல் ரேட்டு வரும். பாருங்க, இப்போ அதுதான் பார்த்துன்னு இருக்கிறேன். எக்ஸ்எல்ல பார்த்தீங்கன்னா ஒன்றும் டெட் ஆகலை, பரவாயில்ல, அது கொஞ்சம் நீட்டாக வந்துருச்சு. எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது கிராம்னு நினச்சோன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயோ ஏதோ ஒன்று வரும், சரியா எனக்கு தெரில. அவ்வளோதான். எக்ஸ்எல்ல பார்த்தீங்கன்னா ஒன்றுமே டெட் ஆகலை, பரவாயில்ல. அடுத்து என்ன பார்க்கணும்னா பிக்கு பிரிப்புன்னு நினைக்கிறேன். பிக்கு வந்து ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரேட்டு ஃபுல்லாக குறைஞ்சிச்சு, தொள்ளாயிரரூபா ஆயிரரூபா இந்த ரேட்டில் இருக்குது இப்போ. நண்டு உங்களுக்கு ஏதாவது வேணுமானா பிக்கு மீடியம் அந்த மாதிரி வேணுமா இப்போ வந்து வாங்கினாங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாகவே இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, மீடியத்தில் ஒரு பீஸ் டெட் ஆகிருக்கு. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா காலையில் எவ்வளோ ந நண்டு நிறையா ஸ்டாக் ஆச்சுன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நண்டு செத்துருக்கு சார் டைமில் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா நண்டையும் பிரிப்போம். பிரித்து பார்த்தீங்கன்னா வச்சிருவோம் தனியாக. ஸ்லோவாக இருக்க நண்டு தனியாக வைப்போம், நல்லா நார்மலாக எப்பயுமே இருக்கிற நண்டை பார்த்தீங்கன்னா அது தனியாக வைப்போம். அவ்வளோதான், பிரிச்சுட்டோன்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்னொரு நெட் இருக்குது. ஆ இதுதான் வந்து பிக்கு. ஃபஸ்ட்டு பிரிச்சது மீடியம், சாரி அது மீடியம், பிரிக்கிறது தான் பிக்கு. பாருங்க அதுவும் டெட் ஆகிடுச்சு. தனியாக வைக்கிற மாதிரி பாருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் எவ்வளோ ஸ்டாக்கில் எவ்வளோ டெட்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பரவாயில்ல, அது கொஞ்சம் நல்லா ஸ்லோவாக இருக்கிற மாதிரியே இருக்குது, பரவாயில்ல, பட் கரெக்டாக இருக்குது. இதுவும் நல்லா ஸ்பீடாக இருக்குது. அவ்வளோதான் மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் நண்டுன்னு சொல்லுவோம், பிக்கு மீடியம் எக்ஸல் அந்த மாதிரி. மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா ஆர்பி ஆர்எஸ் ஜிஎஸ் அப்புறம் வாட்டர் அந்த மாதிரி இருக்கும், ஓஎல்னு அந்த மாதிரி. இப்போ அதுதான் இப்போ பிரித்து காட்டுறேன் பாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஆகிடுச்சு. அது ஏன்னா நம்ம அதையும் அனுப்பிச்சி விடணும், கடைசியில் அதுவும் ஸ்டாக் ஆகிடுச்சு. இப்போ பிரிக்கிறது வந்து ஆர்எஸ் பிரிக்கிறோம். ஆர்எஸ் வந்து கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். இந்த ஒரு பீஸ் வந்து ஓயல். இது வந்து நேற்றே தெரியாமல் ஆர்எஸ்லேயே போட்டு விட்டேன், எனக்கு மறந்துட்டு. அது வந்து ஓசிஎம் ஓஎல்னு சொல்கிறோம்ல, அது வந்து ஓசிஎம்மு. மற்றது எல்லாமே ஆர்எஸ் தான். ஆர்எஸில் கூட ஒரு ரெண்டு மூணு டெட்டு இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நுர தள்ளிடுச்சு, அவ்வளோதான். அந்த பீஸ் ஈவினிங்குள்ளே சேர்த்துட்டோம். ஆ ஓகேப்பா, ஒரே ஒரு பீஸ் தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்குது, மற்றபடி பரவாயில்ல. அவ்வளோதான். அது ஒரே ஒரு ஓசிஎம் டெட்டு, அது தூக்கி ஓர வச்சுட்டோமா. அடுத்து அடுத்து என்ன பிரிக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். அடுத்து வந்து ஆர்எஃப்ங்க, தாய்லாந்துக்கு பேக் பண்ணுவோம், பேக் பண்ணுவோம்ல அந்த மாதிரி ஆர்எஃப் பாருங்கள் எப்படி பிரிக்கிறோன்ட்டு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு ஆறு கிலோ தான் இருந்துச்சு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருந்தால் தான் நாங்கள் சிங்கப்பூர் சி சாரி தாய்பேக்கு அனுப்புவோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு கிலோ தான் இருந்துச்சா, அதனால ஸ்டாக் வச்சிட்டோம். இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் சரக்கு வரும், அதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடும். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். பார்த்தீங்களா சிரிச்சுக்கினே இருக்குது. ஒன்று ஒன்றா இது மாதிரி தான் மாற்றிக்கினே இருப்போம். ஏன்னா அப்போ தான் அந்த நண்டு ஸ்லோவாக இருந்துச்சுன்னா தனியாக வைப்போம். சப்போஸ் டெட் ஆகிடுச்சு அதுலேயே இருந்ததுன்னா அது ஸ்மெல் அடித்து அது நிறைய நண்டு பார்த்தீங்கன்னா டெட் ஆகிறதுக்கு இதாக காரணமாகிடும். அந்த ஒரு நண்டால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ நண்டு டெட் ஆகிடுச்சுன்னா ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா நஷ்டம் ஆகிடும்ல. அதனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு ஒரு ஒரு நண்டாக பார்த்தீங்கன்னா பிரித்து எடுப்போம் நாங்கள். இப்போ அதுதான் பார்த்துன்னு இருக்கீங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களே பண்ணுறாங்கல்ல அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஸ்டாக் மட்டும் நமக்கு சரக்கே போகலை, ஸ்டாக் ஆகிடுச்சுன்னா அடுத்தடுத்த நாள் வரக்கூடிய நண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் வரையிலும் ஸ்டாக் ஆகினே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய தலைவலியாக இருக்கும். அதுலேருந்து பார்த்திங்கன்னா அதுதான் உங்களுக்கு பெரிய வேலையாகவே இருக்கும். ஆனால் ஸ்டாக் ஆகாமல் போயிடுச்சுன்னா ஈஸியாக இருக்கும் வேலை. போயிடுச்சு பரவாயில்ல, நாளைக்கு வரது அப்படியே பேக் பண்ணலாம், அடுத்த நாள் வரது அப்படியே பேக் பண்ணலான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி வர நண்டு ஸ்டாக் ஆகிடுச்சுன்னா வர இப்போது நேற்று வந்த நண்டு இன்றைக்கி ஸ்டாக் வச்சோம்னா அடுத்த நாள் வரது தான் அனுப்ப முடியும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் அனுப்ப முடியும். ஆனால் வர நண்டு அப்படியே தான் கிடக்கும், ஸ்டாக்லேயே கிடக்கும். அதுக்கு என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றி மாற்றி ஸ்டாக் இருக்க நண்டை எக்ஸ்போர்ட் பண்ணிவிடுவோம், பேக் பண்ணிவிடுவோம். வர நண்டை அப்படியே ஸ்டாக் வைப்போம். அந்த மாதிரி மாற்றி மாற்றி வைப்போம். அதுதான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அதுதான் நடந்துட்டு கிடக்கு. ஃபுல்லாக லாஸில் போயிட்டு கிடக்கு. பணம் நம்மள்ட்ட நிறையா இருந்துச்சுன்னா எவ்வளோ வேணால் பண்ணலாம் மக்களே. பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து என்ன நண்டு பிரிக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ். இது வந்து ஜிஎஸ். இது வந்து எத்தனை கிராம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் வந்து இரநூத்தம்பது, நூறு, இரநூத்தம்பது, இரநூத்தி இல்லை இல்லை முந்நூறுக்கு கீழே இருந்துச்சுன்னா ஜிஎஸ் தான் மக்களே. இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ இருக்குது. அது வந்து தனியாக போய் பிரிக்க போகிறோம். பாருங்கள் எப்படி பிரிச்சுட்டு இருக்குன்ட்டு. ஜிஎஸ்லேயே டெட்டு தான் போச்சு, ஃபுல்லாக டெட் ஆகிட்டே இருக்கு மகளே. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னா சூ சரியான டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்கவும் சரி, நம்ம அந்த கிரேவி மாதிரி பண்ணுவோம்ல, அதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மகளே. அது மட்டும் நண்டு உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி வேணுமுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம் நம்பர் கேட்குறீங்க. நம்பர் கொடுக்க எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், என்ன விஷயம்ன்ட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ஆல்ரெடி நான் க கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுவேன். ஓகேங்களா? பாருங்கள் மக்களை, பாருங்க எவ்வளோ டெட்டுன்ட்டு. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரூவாய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா டெட் ஆகிடுச்சு. அடுத்து என்ன பிரிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இது வாட்டர் பீஸ் தான். வாட்டர் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்கள்ல, எப்படி சொல்கிறது, நிறைய பேர் கே கேள்விப்பட்டிருப்பீங்க. நண்டு வாங்கிட்டு வந்து ஒரே மாதத்துலேயே வளர்ந்துரும்னு சொல்லிட்டு, அதுதான் அந்த மாதிரி நண்டு தான் இது. இதை வந்து இப்போ எங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபார்ம் வச்சு வளர்த்து ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எங்களுக்கே அனுப்புவாங்க. அந்த நண்டு அந்த மாதிரி குவாலிட்டியான நண்டு அது. அது வந்து நாங்கள் வாட்டர்னு சொல்லுவோம். இப்படி தான் பார்க்கலாம். ஒவ்வொரு நண்டாக பார்த்து எடுத்து எடுத்து மாற்றுவோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு தெரியும் நண்டு எப்படி எந்த கண்டிஷனில் இருக்குன்ட்டு. பாருங்கள், நாலு கூட நண்டு, ஏழு எட்டு நண்டு, ஏழு எட்டு நெட்டு கூட. ம் பாருங்கள் எவ்வளோ டெட்டுன்ட்டு. இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் டபுள் எக்ஸ்எல் மூணாயிரரூபா போச்சா மனுஷன்.